Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே டேஸ்டியான திருக்க மீன் கருவாட்டு குழம்பு எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து நல்லா திக்காக நான் கரைச்சி வச்சுருக்கிறேன். கருவாட்டு குழம்புக்கு நம்ம வந்து உப்பு சேர்க்க மாட்டோம், கொஞ்சமாக நான் வந்து சேர்த்துருக்கிறேன். கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து குழம்பு மிளகாய்த்தூள் தான் சேர்க்குறோம். குழம்பு மிளகாய்த்தூள் இல்லை அப்படின்னா தனியாத்தூள் மிளகாய் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ஆனால் குழம்பு மிளகாய்த்தூள் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே ஒரு பாதி அளவுக்கு தக்காளி பழத்தை வந்து நைஸாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து சேர்த்து நல்லா குழம்பு வந்து கரைச்சி எடுத்துப்போம். இப்போ நம்ம வந்து குழம்பு வந்து ரெடி ஆகிட்டு இப்போ வந்து மிளகு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நிறைய நம்ம வந்து சேர்க்கணும். நான் வந்து ஒரு பா ஒரு திருக்க கருவாட்டில் பாதி கருவாடு அளவுக்கு தான் இன்றைக்கி வந்து செஞ்சு காட்டியிருக்கிறேன். ரொம்ப கம்மியான அளவில் தான் செஞ்சுருக்கிறேன். அதுக்கே இவ்வளோ மிளகு இவ்வளோ பூண்டு நம்ம வச்சு நல்லா இடிச்சுக்கணும். இது வந்து ஒரு மருந்து குழம்பு. குழந்தை பெற்றவங்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா பால் சுரக்கும். இது ரொம்ப உடம்பு வலிக்கு வந்து நல்லது. வெறும் தண்ணியில் ஒரு அஞ்சு ஆறு வாட்டி நல்லா வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா நல்லா வந்து சுடு தண்ணியில் கருவாடை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு நாலஞ்சு வாட்டி வாஷ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்கிற அதிகப்படியான உப்பு மண் எல்லாமே போயிடும். இப்போ வந்து குழம்பு வந்து நல்லெண்ணெயில் செய்யுங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு வெந்தயம் நான் வந்து சேர்த்துருக்கிறேன். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்ததை சேர்த்துருக்கிறேன். நீங்கள் இதை கொஞ்சம் அதிகப்படியாக செய்கிறீங்க அப்படின்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அளவை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து நிறைய பூண்டும் அதுக்கப்புறம் மிளகும் நம்ம சேர்க்கணும். இப்போ வந்து பூண்டு வந்து நான் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு பூண்டு பார்த்திங்க அப்படின்னா நல்லா அந்த எண்ணெயிலேயே வெந்து வரணும். நல்லா உடம்பு வலிக்கெல்லாம் இது ரொம்ப ஒரு நல்ல மருந்து குழம்பு தான் இது. குழந்தை பெற்றவங்களுக்கு கண்டிப்பாக இந்த குழம்பு வந்து கொடுப்பாங்க. இப்போ வந்து தக்காளி சேர்த்துருக்கிறேன். தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா நம்ம இடித்து வச்சுருந்தோம் இல்லையா, இந்த பூண்டு மிளகை வந்து நான் சேர்க்குறேன். இது சேர்த்தோடனே பார்த்திங்க அப்படின்னா நல்லா கம கமன்னு ஒரு வாசம் வரும். அந்த வாசமே பார்த்திங்க அப்படின்னா நல்லா பசிக்கும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு வாசம் வரும். இப்போ நான் வந்து கொஞ்சமாக தனி மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துருக்கிறேன். இது ஒரு கலருக்காக தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். லைட்டாக அந்த தனி மிளகாய்த்தூளை கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த குழம்பு வந்து நான் இப்போ சேர்க்குறேன். குழம்பு சேர்த்துட்டு இது வந்து நல்லா வந்து கொதி வரணும். நல்லா மூடி போட்டு கொதி வர வைங்க. நல்லா வாசனையாக இருக்கும் இந்த குழம்பு. அதே மாதிரி உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ குழம்பு வந்து நல்லா தயாராகிட்டு இப்போ நம்ம ஏற்கனவே சுத்தம் பண்ணி வச்சுருந்த அந்த திருக்க கருவாடை வந்து நான் சேர்த்துருக்கிறேன். திருக்க கருவாடை சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்காவது பார்த்திங்க அப்படின்னா குழம்பு நல்லா கொதிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு நீங்கள் கொதிக்க வைங்க. அப்போ தான் அந்த ஃப்ளேவர்லாம் அந்த குழம்புல இறங்கி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு வாட்டியாவது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
நம்ம சேனலில் ஏற்கனவே கருவாட்டு வறுவல்கள் கூட வீடியோ இருக்குது, வேணும் அப்படின்னா அதையுமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நமக்கு சூப்பரான திருக்க மீன் கருவாட்டு குழம்பு அருமையாக ரெடி ஆகிட்டுது. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு வாட்டியாவது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது, வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.